To JM Joy garden. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் thanks சொல்லிக்கிறேன், வியூவர்ஸ்க்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடிப்பட்டம் ஒரு வாரத்துக்கு முன்பதாக நம்ம கொஞ்சம் விதைகள் போட்டிருந்தோம். கத்திரிக்காய் நாற்றுகள்லாம் எடுத்து நடவு செஞ்சுருந்தோம். அதெல்லாம் இப்போ சூப்பராக வளர்ந்தாச்சு பாருங்கள். அஞ்சலி விசிட் பண்ண வந்தாச்சு. வெண்டைக்காய் நாற்றுகள், வெண்டைக்காய் விதைகள் போட்டிருந்தோம். அதுவும் இப்போ நல்லா முளைச்சி வந்திருக்கு. அங்கங்கே கொத்து கொத்தாக முளைச்சிருக்கு. நம்ம அதெல்லாம் பிடுங்கி எடுத்து வேறு இடத்துல நம்ம நடவு செய்யணும். கொத்தவரங்காய் போட்டிருந்தோம், அது கூட முளைச்சி வந்தாச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது பெரிய செடிகளாகி காய்கள் காய்ச்ச உடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது வெண்டைக்காய், கொத்தவரங்காய் இதெல்லாம் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அவரைக்காய் நம்ம கொஞ்சம் போட்டிருந்துருப்போம், அதுவும் சூப்பராக வளர்ந்துருக்கு. பந்தலை டச் பண்ண ஆரம்பிக்க போது பாருங்கள் எவ்வளோ சீக்கிரமாக வளர்ந்துருச்சு. நம்ம வேலி ஓரமாக காராமணியெல்லாம் எடுத்து நடவு செஞ்சுருந்தோம் க்ரோ பேக்கில் போட்டதை. அது கூட நல்லா பெருசாக வளர்ந்து வந்தாச்சு. பூ பூத்து காய் காய்ச்ச உடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் பறக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் வேலி ஓரமாக கொஞ்சம் கிழங்கு குச்சிகள்லாம் நடவு செஞ்சுருந்தோம். மரவள்ளி கிழங்குகள் வேலியாகவும் இருக்கும், நமக்கு கிழங்குகளும் கிடைக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. மழை பெஞ்சோன்னா எல்லாமே வளர ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், அஞ்சலி விசிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மிளகாய் நாற்றுகள் எடுத்து நடவு செஞ்சுருந்தோம், அதுவும் அழகாக வளர்ந்தாச்சு. மிளகாய் காய்ச்சோன்னா உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன். இது எங்கள் வீட்டில் இருக்கிற தைல மரம் வெட்டியிருந்தோம். இது கோவிட் டைமில் எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. பெரிய மரமாக இருந்துச்சு, அதை வெட்டிட்டோம். இப்போது அதோட துளிர் இலைகள் வளர்ந்துட்டுருக்கு. இதில் ஒரு பாவக்காயும் படர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். சூப்பராக எவ்வளோ அழகாக இருக்குது. இது நம்ம வாரம் ஒரு தடவை கூட இதை நம்ம இந்த இலைகளை யூஸ் பண்ணலாம். எந்த இலை என்னென்னு உங்களுக்கு தெரியுதா? கண்டுபிடிங்க. சேப்பங்கிழங்கோட இலைகள் தான். எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதுவும் ரொம்ப அழகாக வளர்ந்துட்டுருக்கு. சீக்கிரமாகவே கிழங்குகள் அறுவடை செய்யலாம். நீங்களும் இதை மாதிரி வீட்டிலே எல்லா காய்கறிகளும் வளர்த்து பயன்பெறுங்க. Thanks for watching.